அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருஷத்துக்கான மகா சிவராத்திரி வந்துடுச்சுங்க. பொதுவாகவே மகா சிவராத்திரியில் நாம் ஒரு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவம் கூட அதில் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு முக்கியமான வழிபாட்டு ஒரு நாள் அப்படின்னு இந்த சிவராத்திரி சொல்லலாம். சிவனுடைய பக்தர்கள் எங்கே இருந்தாலும் சரி, இந்த நாளில் கண்டிப்பாக அவருக்காக வழிபாடு செய்வாங்க. அப்படிப்பட்ட இந்த மகா சிவராத்திரியை நம்ம கொண்டாடக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நான்கு கிரகங்களுடைய மகா சங்கமம் இந்த ஒரு நாளில் நடக்கக்கூடியதாக இருக்குது. அது மிக பெரும் ஆச்சரியமாகவும் பார்க்கப்படுது. அப்படி எந்த கிரகங்களுடைய மகா சங்கமம் இந்த நாளில் நடக்குது, இதனால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடக்க போகுது, யாரெல்லாம் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது, இது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது மறக்காமல் நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் இருக்குது. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையான பலன்கள் தெரிந்து கொள்ளணும். வாழ்க்கையில் நிறைய தடுமாற்றம் இருக்குது, ஏதோ எதிர்மறையாக நமக்கு நடக்குது, அதனால் எப்போ பார் வீட்டில் சண்டை, பிரச்சனை, கடன் தொல்லை இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பலனாக அமையும். நாம் இப்போது சிவராத்திரி அப்புறமா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதில் குறிப்பிட்டு இந்து மதத்தில் மகா சிவராத்திரி பண்டிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானது, ரொம்ப முக்கியமானது. மாதம் மாதம் சிவராத்திரி வருது தான், இருந்தாலும் மாசி மாதம் வரக்கூடிய மாசி மாதம் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை தான் நாம் மகா சிவராத்திரியாக கொண்டாடி வரோம். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடப்பட இருக்கு. ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு மகா சிவராத்திரி ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நாளில் தான் ஒரு அரிய மற்றும் தனித்துவமான கிரக சேர்க்கை நடக்க இருக்குங்க. பொதுவாகவே இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி, கிரக சேர்க்கை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய மாற்றங்களை கொடுக்கும். அது ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கலாம், நிறைய ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கலாம், இது வரைக்கும் இருந்த கெட்ட நேரம் கூட விலகி போகும். ஆனால் ஒரு சிலருக்கு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த நேரம் நீங்கள் புதிதாக ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா இவையெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த வகையில் இந்த பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கும்பராசியில் சூரியன், புதன், சனி மற்றும் சந்திரன் இந்த நான்கு பேரும் முக்கிய கிரகங்களுடைய மகா சேர்க்கை நடக்குதுங்க. அதாவது கும்பராசியில் சூரியன், புதன், சனி மற்றும் சந்திரன் இந்த நாலு கிரகங்களுடைய சேர்க்கை நடக்க போகுது. இதை தான் மகா சேர்க்கை அப்படின்னு பார்த்தோம். சிவராத்திரி அன்னைக்கு உருவாகக்கூடிய இந்த மாபெரும் ஜோதிட நிகழ்வின் தாக்கம் எல்லா ராசியிலுமே இருக்கும். எனினும் சில ராசிக்காரர்களுக்கு இதனால் அதிகப்படியான நன்மைகள் நடக்கும். இவர்களுக்கு சிவராத்திரி முதல் அமோகமான பொற்காலம் ஆரம்பம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பல நேர்மறையான மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லப்படுது. பொற்காலமான காலகட்டம் அப்படின்னு சொல்றதால நல்ல மாற்றங்கள் இருக்குதுங்க. அவையெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மகா சிவராத்திரி நாளில் உருவாகக்கூடிய சதுர்கிரகி யோகம் எந்த ராசிக்காரர்களுக்கு மங்களகரமானதாக இருக்கும், இவர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தலாம், இதோடைய விவரம் தெரிஞ்சுக்கலாம். அதில் முதலாவதா மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சொல்றாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி முதல் நல்ல நேரம் தொடங்குறதுக்கான வாய்ப்பு. படிப்பு மற்றும் தொழிலில் பெரிய வெற்றி அவர்களுக்கு கிடைக்கும். இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சாதகமானதாக இருக்கும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். கடின உழைப்பு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். முதலீடுகள் மூலமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இதுவரை ஆன்மீக பணிகளில் நாட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு கம்மியாக இருந்தால் கூட இனிமே உங்கள் அதிகமான விருப்பத்தோடு இவை அனைத்திலும் நீங்கள் இறங்கி செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். மத ரீதியான பயணங்கள் கண்டிப்பாக மேற்கொள்வீங்க. அதாவது ஒரு கோவில் குளத்துக்கு போகிறது அப்படின்னு உங்களுக்கே தானாக ஒரு ஆர்வத்தோடு நீங்கள் போவீங்க. இது மட்டும் இல்லாமல் வெளிநாடு போகிறதுக்காக விசாவுக்கு விண்ணப்பிக்கக்கூடியதாக உங்களுக்கு வரும். கண்டிப்பாக அதுலேயும் வெற்றி கிடைக்கும். போட்டித் தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக நீங்கள் சந்தேகமே இல்லாமல் எழுதுங்க. நீங்கள் முயற்சி மட்டும் போடுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு நேரம் சரியாக அமைந்து வரும். போட்டித் தேர்வுகள்லையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். அதே போல் அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி முதல் நேரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மகா சிவராத்திரிக்கு அப்புறமா உங்கள் வாழ்க்கையில் தொட்டது எல்லாமே சிறப்பாக விளங்கக்கூடியதாக இருக்கும். இந்த கிரகங்களுடைய சேர்க்கை கடகராசிக்காரர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். சூரியன், புதன், சனி மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்களுடைய அருளால் இந்த நேரத்தில் வணிகத்தில் நிதி ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணமானவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்குது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நிச்சயம் ஆகும். இப்போது எடுக்கக்கூடிய முடிவுகளை அவசரம் இல்லாமல் நீங்கள் எடுக்கணும். பொருளாதார நிலை உங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்குது. நீதிமன்ற வழக்குகளில் சிக்கி தவித்தவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்துமே அனைத்துமே சிறப்பாகத்தான் இருக்குது. நீங்கள் எந்த விதத்திலும் பயந்துக்க வேண்டாம். நீதிமன்ற வழக்கில் கூட உங்களுக்கு நன்மையான பலன்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
அதே போல் அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிவராத்திரியில் உருவாகக்கூடிய கிரகங்களுடைய சேர்க்கை நல்ல பலனை கொடுக்குது. சனி பகவானுடைய விசேஷ அருளால் குடும்பத்தில் சொத்து தொடர்பாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சுமூகமான சூழல் இருக்கும். இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரர்கள் உங்களுடைய கோபத்தையும் உந்துதலையும் கட்டுப்படுத்த வேண்டியிருக்கும். புதிய முதலீட்டை தொடங்க இது உங்களுக்கு நல்ல நேரமாக இருக்க போகுது. இப்போது செய்யக்கூடிய முதலீடுகளால் எதிர்காலத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய சுபகாரியங்கள் இப்போ உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியும். குடும்பத்துடன் ஒரு ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையுடனும் பொறுப்புடனும் புரிதலுடனும் செயல்பட்டால் உங்களுக்கு நன்மையை பயக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த வகையில் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே சிவன் மீது அதிகமான ஒரு பக்தியும் ஆர்வமும் கொண்டிருப்பாங்க. அதாவது சிவனுடைய வழிபாடை தான் எப்போதுமே முதலாவதாக கொண்டிருப்பாங்க. சிவ வழிபாட்டின் அதீத ஈடுபாடு கொண்டவங்களா கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த கும்பராசிக்காரர்கள் சிவ அம்சம் பொருந்திய ஒரு ராசியாகவும் இருக்கிறாங்க. அதனால் இந்த ஆண்டில் வரக்கூடிய சிவராத்திரி நாளில் இவர்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் நிகழ இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு சிவ வழிபாட்டை தொடர்ச்சியாக மனமுகந்து செய்வது வந்தாங்க அப்படின்னா மென்மேலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். இதே போல் அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தோம். கடகராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது பார்வதி தேவியினுடைய அம்சம் பொருந்தியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பொருந்திய ராசியாக ஜோதிட விதிகள் மூலமாக இந்த ராசியை சொல்கிறாங்க. அதனால் இந்த ஆண்டில் சிவராத்திரி அன்னைக்கு பார்வதி தேவியுடைய அருள் இந்த கடகராசிக்காரர்களுக்கு மீது பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் ஈசனுடைய பார்வையும் இந்த கடகராசிக்காரர்களின் மீது விழுறதால இவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் பணம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி இவர்களுடைய வாழ்க்கையில வரவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது இந்த ஆண்டில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி தினம் இவங்களுக்கு ரொம்பவே அதிகமாக ஈசனுடைய கருணை கிடைக்கிறதால இவர்களின் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த துன்பங்கள் விலகி ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் பிறப்பிலிருந்தே ஒரு சிவ பக்தர்களாகத்தான் பெரும்பாலும் இருப்பாங்க. அதனால் அவர்களுக்கு அந்த பார்வதி தேவியுடைய கடாட்சமும் நூறு சதவீதம் கிடைக்கும் எனவும் சொல்லப்படுது. அதனால் இந்த மேஷ ராசியில் பிறந்த நபர்கள் இந்த ஆண்டில் வரக்கூடிய சிவராத்திரி தினத்தை தவற விடாமல் கண்டிப்பாக வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்துமே சரியாகி அனைத்தும் நன்மையாக மாறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அனைவருக்குமே அந்த ஈசனுடைய கருணையும் கடாட்சமும் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த மகா சிவராத்திரி மூலமாக இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. அதனால் சிவபெருமானுடைய வழிபாடை நீங்களும் மேற்கொண்டுட்டு வாங்க. நிச்சயமாக இந்த சிவராத்திரிக்கு பிறகு அனைத்துமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவராத்திரியின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.